திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனவில் காக்க எனும் மந்திரத்தை குறைந்தபட்சம் ஆறு முறை சொல்லி இந்த நாளை தொடங்குங்கள். அதனால் இந்த நாள் எளிதாக அமைவதோடு அதிகபட்சம் இதை சொல்லும் பொழுது ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, ஐஸ்வர்யம், சந்தோஷத்தை என் அப்பன் செந்தில் முருகன் அருள் புரிவாராக. இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தெட்டாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் நாள். இன்று வெள்ளிக்கிழமை. உங்களுக்கான இன்றைய மைக்ரோ ராசி பலன். மேஷம், கடன் வாங்கும் மனநிலையில் இருக்கும் உங்களுக்கு இன்றைக்கி பொருளாதார முன்னேற்றங்கள் உண்டாகி அடுத்தவருக்கு கடன் கொடுக்கும் நிலையில் முன்னேறுவீர்கள். ரிஷபம், உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றுவதற்கு ஏற்றவாறு இன்று உங்களுக்கு வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். மிதுனம், உங்களுடைய திறமைகளை நிரு நிரூபிப்பதற்காக அதிக செலவுகளையும் கால விரயங்களையும் சந்திக்க நேரிடும். கடகம், நீங்கள் செய்யும் செயற்சி செய்யும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வளர்ச்சிக்கும் வருமானத்தை அதிகரிக்கவும் உதவும். சிம்மம், வேலை செய்யும் இடத்தில் உங்களுடைய கமாண்டிங் பவர் என்று களைகட்டி பறக்கும். கன்னி, உங்கள் சுய சிந்தனை அதிகரிக்கும், உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாள். துலாம், தேவையற்ற விஷயங்களை தலையிடுவதால் பிரச்சனைகள், எதிர்ப்புகள், வீண் விமர்சனங்கள் வந்து சேரும். விருச்சிகம், தெளிவான திட்டங்கள் மூலம் அதிக லாபத்தையும் வருமானத்தையும் சம் சம்பாதிப்பீர்கள். சம்பாதித்த பணத்தை முதலீடுகள் செய்து பிற்காலத்திற்கு உதவுமாறு சேமித்து வைப்பீர்கள். தனுசு, தொழில் மாற்ற சிந்தனை மேலோங்கும், வேலை பணி சுமை கூடும். மகரம், நீங்கள் உங்கள் விருப்பப்படி நடந்து கொண்டாலும் அது எல்லாருக்கும் ஒரு என்ன சொல்கிறது பாராட்டு விதமாக இருப்பதால் உங்கள் செல்வாக்கு உயரும். மகரம் சாரி கும்பம், கும்பத்தில் உங்கள் திறமைகள் மறைக்கப்படும் நாள். எதிர்பாராத தன வரவுகளை எதிர்பார்க்கலாம். மீனம், உங்கள் முயற்சிகள் மாற்றங்களை வளர்ச்சிக்காக வேண்டி தெளிவான திட்டங்களாய் மாற்றி செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை ஆறு முறை சொல்லி இந்த நாளை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாக அமையும். அதிகபட்சம் சொல்லும் பட்சத்தில் ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்றவற்றை என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன்.
அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.